அத்தனை உறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த பிரான்சில் களவு பிரச்சனை தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இது சம்பந்தமாக தொடர்ச்சியாக நானும் பகிர்வுகளை தந்து கொண்டிருக்கின்றேன். ஏன்னு சொன்னால் யாருமே எந்த விதத்திலுமே வந்து இழந்து விடக்கூடாது. ஒரு பணமாக இருந்தாலும் சரி, உங்களோட பொருளாக இருந்தாலும் சரி, அல்லது உங்களோட விசாவாக இருந்தாலும் சரி, இழந்து விடக்கூடாது என்பதற்காக நான் முடிஞ்ச வரை என்னுடைய காது கட்டுகின்ற விஷயம் எல்லாவற்றையும் தந்து கொண்டிருக்கிறேன். அந்த வகையில் என்னுடைய ஒரு நண்பர் ஒருவர் ரெண்டு விடயங்கள் வந்து தந்திருக்கிறாரு. அந்த விஷயங்களை நான் வந்து உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். மிக மிக அவதானமாக இருங்க. தமிழர்கள், குறிப்பாக எங்களுடைய தமிழர்கள் தான் இந்த பகுதிகளில் வந்து ஏமாறப்படுவதாக சொல்லப்படுகிறது. மிக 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 அவதானமாக இருங்க. என்ன காரணம் என்று சொல்லி சொன்னால், இந்த களவு அப்படின்றது வந்து இப்போ பெரிய ஒரு நூதனமான முறையில் எங்களுடைய இலங்கை தமிழர்களை குறிவைக்கிறார்கள். சரி, இந்த விஷயத்துக்கு போவதற்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணிட்டு உள்ள வாங்க. உங்களுக்கும் இது மாதிரியான விஷயங்கள் தெரியுமாக இருந்தால் அல்லது நீங்கள் அனுபவப்பட்டிருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். புதிய புதிய விதமாக புதிய புதிய நுட்பமான விதத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த களவுகள் இடம்பெற்று கொண்டிருக்கிறது அப்படின்றது உண்மையில கவலைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. சரி, முதலாவது விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், உங்களோட ஒரு நல்ல ஒரு ஆடம்பர கார் அல்லது வந்து நல்ல ஒரு அழகான பெண், அழகான ஆணாக, ரெண்டு பேரும் காதல் சோடிகளாக வீதிகளில் பிரயாணித்து கொண்டிருக்கிறார்கள். பிரயாணித்து கொண்டிருக்கின்ற பொழுது எங்கேயாவது ஒரு சிவப்பு லைட், அதாவது வந்து உங்களோட சிக்னல் வந்து சிவப்பு லைட் விழுந்துட்டேன்னு சொன்னால் அந்த இடத்துல வந்து உங்களிடம் வந்து ஏதாவது ஒரு முகவை விசாரிப்பது போல, உங்களிடம் வந்து விசாரிப்பது போல உங்களிடம் வந்து ஒரு துண்டை காட்டிக்கொண்டு அப்படியே நீங்கள் அந்த முகவரியை வந்து பார்க்குகின்ற பொழுது உங்களுடைய பேக்குகள், ஹேண்ட்பேக்குகள் எல்லாம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு அந்த குறிப்பிட்ட நபரோடு வருகின்ற ஒரு ஆணாக இருந்தால் ஒரு பெண் வந்து கதைப்பதும், ஒரு பெண்ணாக இருந்தால் ஒரு ஆண் வந்து கதைப்பதும், கதைத்து கொண்டிருக்கின்ற பொழுது மற்ற நபர் வந்து பேக்கை எடுத்துக்கொண்டு ஓடுகின்ற விஷயம் வந்து இடம்பெற்றிருப்பதாக சொல்லப்படுகிறது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குறிப்பிட்ட அந்த வாகனத்தில் வந்து நாங்கள் இருக்கிற உடனடியான டென்ஷனில் வந்து நீங்கள் அந்த வாகனத்தை வந்து ஃபோட்டோ எடுப்பதோ அல்லது வந்து வீடியோ எடுப்பதோ வந்து அதை உடனடியாக உங்களால் வந்து அதை ஊகிக்க முடியாது, அல்லது டக்குன்னு அதை நாங்கள் எடுத்துட்டு கொள்வோம் அப்படின்னு சொல்லி யோசிக்க மாட்டீங்க. இந்த நேரத்தில் இப்படி ஒரு சந்தர்ப்பம் நடந்தால் உடனடியாக என்ன செய்யுங்கன்னு சொன்னால் உங்களுடைய மொபைலில் வந்து குறிப்பிட்ட வாகனத்தினுடைய நம்பரை புகைப்படம் எடுத்துக்கொள்ளுங்கள். நடக்கின்ற விஷயத்தை வந்து உடனடியாகவே வீடியோ எடுத்துக்கொள்ளுங்க. வீடியோ எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னீங்கன்னா தான் நாங்கள் ஆதாரங்கள் வந்து எங்களுக்கு தேவைப்படும். அல்லது வந்து இப்படி யாராவது வந்து உங்களிடம் வந்து ஏதாவது விஷயங்கள் கேட்குறாங்கன்னு சொன்னால் டக்குன்னு அவங்களோட மொபைலில் வந்து எங்கேயாவது அவங்களோட கைகளில் எட்டாத பாடி வச்சு வீடியோ வந்து ஆன் பண்ணி விட்டுடுங்க. அப்போ தான் வந்து இந்த விஷயங்கள் வந்து பதிவாகின்ற பொழுது நாங்கள் போலீஸாரிடம் போய் ஒரு முறைப்பாடு செய்கின்ற பொழுது அவைகள் வந்து ஆதாரமாக போலீஸாருக்கு வந்து நாங்கள் கொடுக்க முடியும். இது ஒரு விஷயம். இதே மாதிரி நீங்கள் வாகனங்களில் போகின்ற பொழுது அல்லது வாகனங்களில் பயணிக்கின்ற பொழுது வீதிகளில் மறித்து இப்போ பிரான்ஸை பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ வீதிகளில் மறிச்சு உங்களுக்கு வந்து உங்களோட கைகளில் வந்து இருக்கின்ற ஆபரணங்களை பார்ப்பாங்க. அல்லது வந்து தங்களிடம் வந்து தங்களுடைய மதம் இது சம்பந்தமாக இது உங்களுக்கு வந்து நல்லது நடக்கும், உங்களுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்கும், இதை போடுங்கள் அப்படின்னு சொல்லிக்கொண்டு உங்களோட கையில் அல்லது காலில் வந்து ஏதாவது போடுற மாதிரி போட்டு, அதே நேரத்தில் வந்து மாய ஜால மந்திரங்கள் செய்து எப்படி அது கலட்டப்படுறதுன்னு தெரியாது. உங்களோட கையில் இருக்கிற காப்பாக இருக்கலாம், மோதிரமாக இருக்கலாம், கழுத்தில் இருக்கிற சங்கிலியாக இருக்கலாம், தாலிக்கொடியாக இருக்கலாம், இவைகள் கலட்டப்படுவதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த விஷயம் சம்பந்தமாகவும் இப்படி யாராவது வந்து உங்களிடம் வந்து ஏதாவது கேட்கிறார்கள் அப்படின்னு சொன்னால் நீங்கள் தயவு செய்து இதனிலிருந்து விலகி நில்லுங்கள். என்ன காரணம்னு சொன்னால், உங்களுடைய இந்த நகைகள், பணங்கள் அல்லது வந்து கைகாலில் இருக்கின்ற நகைகளை வந்து கழட்டி கொண்டு போகின்ற பொழுது ஒரு சின்ன மஞ்சாடி சேர்ப்பதாக இருந்தாலும் சரியான கஷ்டமான ஒரு விஷயம். இப்படியான விதமாகவும் நூதனமான வகையில் வந்து திருட்டுக்கள் இடம்பெறுகிறது. அதே மாதிரி பிரான்ஸை பொறுத்தவரையில் இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ஒவ்வொரு வீதிகள்லையும் வந்து சந்திகள்லையும் வந்து இந்த ரொமேனியாவை சேர்ந்தவர்கள் வந்து உங்களை மறிப்பார்கள், கதவை தட்டுவார்கள், உங்களிடம் வந்து ஏதாவது பொருட்கள் கேட்பார்கள், காசு கேட்பார்கள். நீங்கள் தயவு செய்து அப்படியான பட்சத்தில் வந்து யாருக்குமே வந்து கதவு திறந்து ஏதாவது ஒரு ரூபா காசோ பணமோ கொடுக்காதீர்கள். நீங்கள் ஒரு பக்கத்தால் வந்து காசை கொடுக்கின்ற பொழுது சில நேரம் மற்ற பக்கத்தில் வந்து அதில் நிற்பவர்கள் பொருட்களை அல்லது பேக்கை தூக்கி கொண்டு ஓடுகின்ற விஷயம் வந்து இடம்பெறுகிறது. இந்த நேரங்களில் இப்படியான நேவர்கள் வருகின்ற பொழுது உங்களுடைய காராக இருக்கலாம், அல்லது வந்து உங்களுடைய வாகனமாக இருக்கலாம், அல்லது உங்களுடைய வாகனத்தினுடைய சென்டர் லாக், அதாவது வந்து மெயின் லாக்கை வந்து நீங்கள் லாக் பண்ணி விட்டீங்கன்னா கதவு திறக்கப்பட மாட்டாது. கண்ணாடியை வந்து ஃபுல்லாக மூடி விடுங்க. இப்போ வெக்க காலம், காருக்குள்ளே வெக்கையாக இருக்கிறது, எங்களுக்கு வந்து காற்று வாங்க போகிறோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் கதவை திறந்து விட்டீங்கன்னு சொன்னால் இப்படியான விஷயங்களில் வந்து இப்படி களவு நாங்கள் நல்லா செய்ய போகின்ற பொழுது கூட களவுகள் வந்து இடம்பெறுகின்ற விஷயம் வந்து காணக்கூடியதாக இருக்குது. அதே மாதிரி இன்னும் ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பெரிஃபெரிக் இந்த போத்துலா ஷெப்பல் பகுதி, அதே மாதிரி ஒபவிலிய போத்தோபவிலிய பொந்தன் இந்த பகுதிகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஓட்டோ ரோட்டு, அதாவது வந்து பெரிஃபெரி கரையில் வந்து ஆக்கள், அதாவது கரவல்கள், அதாவது ஆப்பிரிக்க இனத்தவர்கள் நிற்கிறார்கள். நீங்கள் இந்த இடத்துல வந்து நீங்கள் அதாவது வந்து கண்ணாடியை திறந்து விட்டு நீங்கள் வாகனத்தை செலுத்துவீர்களாக இருந்தால் அந்த இடத்துல வந்து என்ன செய்கிறார்கள்னா ஹேண்ட்பேக் எடுத்துக்கொண்டு ஓடுகின்ற விஷயங்கள் வந்து இடம்பெறுகிறது. அந்த ஹேண்ட்பேக் எடுத்துக்கொண்டு ஓடினார்னு சொன்னால் நீங்கள் பெரிஃபெரிக்கில் வாகனத்தை நிப்பாட்டுறதா உங்களோட பேக்கை திரத்தி கொண்டு ஓடுறதான்ற பிரச்சனை இருக்கும். ஆண்களாக இருந்தாலும் சரி, ஆண்கள் அந்த சின்ன பேக் கொண்டு கொழுவுற பேக் வந்து சைடில் வச்சிருப்பீங்க. மிக மிக அவதானம் பாருங்க. இப்படியான நேரங்களில் வந்து சென்டர் லோக்கை வந்து போட்டுட்டு நாங்கள் அப்படியே வந்து போகிறது வந்து மிக நல்ல விஷயம். இதனால் உங்களுடைய பொருட்கள், விசாக்கள், லைசன்ஸுகள் வந்து பாதுகாக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் அந்த போத்துலாவில பொந்தன், அதே மாதிரி போத்தோபவில்லிய போத்துலா ஷப்பல், அங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் செந்துவான், இந்த பகுதிகள் எல்லாமே வந்து மிக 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 அவதானமாக இருங்க. யாரையுமே நம்ப முடியாதவில்லை. அது அரபு மொழி பேசுகிறவர்களாக இருந்தாலும் சரி, ஆப்பிரிக்க இனத்தவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது வந்து ரோமேனியக்காரராக இருந்தாலும் சரி, இவர்கள் எல்லாருமே வந்து உங்களோட 1 ரூபா தாங்க, 2 ரூபா தாங்க. சில நேரம் இந்த ரொமேனியாக்காரங்க வந்து உங்கள்கிட்ட கேட்பாங்க, டிஷ்யூ தர சொல்லி, ஏதாவது டிஷ்யூ மூக்கு துடைக்கிற டிஷ்யூ தாங்கன்னு சொல்லி கேட்பாங்க. பவுக்கம் இந்த பவுக்கம் தர சொல்லி கேட்பாங்க. சிகரெட் இருந்தால் நீங்கள் சிகரெட் பத்திரவர்களாக இருந்தால் சிகரெட் தர சொல்லி கேட்பாங்க. இப்படி ஏதாவது கேட்குற மாதிரி கேட்டுவிட்டு உங்களுடைய பொருட்களை வந்து களவாடுவதாக சொல்லப்படுகிறது. மிக அவதானமாக இருங்க. அதாவது அதை விட இந்த லாக்குர்னேவில் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் லாக்குர்னே சந்தையிலிருந்து லூபூசே போகிற பகுதிகளில் அந்த வீதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமான ரொமேனியக்காரர்கள் வந்து பயணிப்பது மட்டுமில்லாமல் லாக்குர்னே பகுதிகளில் தான் தொடர்ச்சியாக இந்த அரபு மொழி பேசுகின்றவர்கள் களவு செய்கிறார்கள். நான் ஏற்கனவே 2-3 வீடியோ பகிர்ந்திருக்கேன். இந்த துரோத்தனத்தில் போவது, மோட்டார் சைக்கிளில் போவது, அதே மாதிரி சைக்கிளில் வந்து இடிச்சு போட்டு விழுகிறது, இப்படியான விஷயங்களில் வந்து ஈடுபடுறாங்க. ஆனால் இதுக்குள்ள நிறைய ஒரு நெட்வொர்க் கொண்டு செயற்படுவதாக நான் ஏற்கனவே பகிர்ந்திருக்கிறேன். இது நிறைய பேர் இதனை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள், சொல்லியிருக்கார்கள். மிக மிக அவதானம். அண்மையில் கூட நான் லாக்குர்னே பகுதிகளில் பயணிக்கின்ற பொழுது லாக்குர்னே பகுதியில் ஒரு பெண்மணி கழுத்தில் தாலிக்கொடி, கை ரெண்டுலேயும் பேக்கு, ஒரு காதுக்குள்ள டெலிஃபோனும் காய்ச்சி கொண்டு நடந்து போகிறாங்க. எவ்வளவுதான் நாங்கள் விழிப்புணர்வுக்காக நாங்கள் இவ்வளவு விஷயங்களை நாங்கள் மக்களோடு பகிர்ந்து கொண்டாலும் ஒரு சிலரை பொறுத்தவரையில் எதையுமே வந்து கேட்க மாட்டோம் அப்படின்ற அது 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 அவர்களுடைய தனிப்பட்ட பிரச்சனை. ஆனால் நான் காதுகளில் கண்ணுகளில் அல்லது வந்து நான் பார்க்குறது கேட்குற விஷயங்களை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். அதே மாதிரி இந்த பாரிஸ் பகுதிகளில் போனீங்கன்னு சொன்னால் லூவ்ர், அதே மாதிரி ஈஃபில் டவர், அதே மாதிரி ஒயிட் சர்ச் பகுதி, இந்த பகுதிகளில் போகின்ற பொழுது பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே ரொமேனியாக்காரர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மட்டையில் வந்து பேப்பர் ஒன்று வச்சுக்கொண்டு பேனையும் கொண்டு வந்து வாய் பேச மாட்டாதவர்கள் அல்லது வந்து காது கேட்காத மாதிரி சைகை மொழியில் வந்து உங்களிடம் வந்து ஏதாவது கேட்பார்கள், காசு எழுத சொல்லி அல்லது எமௌண்ட் எழுத சொல்லி கேட்பார்கள். அது வந்து நீங்கள் காசு எழுதுகின்ற பொழுது உங்களுடைய பேக்கை எடுத்து கொண்டு ஓடுவதற்கு இன்னொருத்தர் வரலாம், அல்லது நீங்கள் ஒரு 5 ரூபா எழுதி போட்டு 5 ரூபா எடுத்து கொடுக்கின்ற பொழுது அதுக்குள்ள பேக்கில் ஏதாவது இருந்துச்சுன்னா இன்னொருவர் தூக்கி கொண்டு ஓடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இப்படியான விஷயங்களும் வந்து இந்த பீகால், அதே மாதிரி அன்வஸ், அதாவது வந்து ஒயிட் சர்ச் அடி, ஈஃபில் டவர், மியூசியம், இப்படியான பகுதிகளில் வந்து இந்த விஷயங்களும் வந்து அளவுக்கு அதிகமாக இடம்பெறுவது வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. அதே மாதிரி இந்த லாய்ச்சப்பல் பகுதிகளில் வந்து நிறைய இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா அந்த சிகரெட் விற்கிறார்கள். அதாவது லாய்ச்சப்பல் மெட்ரோல அடியில் வந்து பார்த்தீங்கன்னா சிகரெட் விற்கிறார்கள். அதே மாதிரி இந்த போதை வஸ்துக்கள் எல்லாம் விற்பவர்கள் நிறைய பேர் நிற்கிறார்கள். அந்த பகுதிகளெல்லாம் வந்து எங்களுடைய சகோதர சகோதரிகள் நீங்கள் போகின்ற பொழுது கைகால நகைகள் அணிந்து போகின்ற பொழுது மிக அவதானமாக இருங்க. இந்த ரயில்வே ஸ்டேஷன்களுக்கு நீங்கள் க்ராஸ் பண்ணுகின்ற பொழுது அந்த ரயில்வே ஸ்டேஷனில் நீங்கள் டிக்கெட் அடிச்சுட்டு உள்ளுக்கு போயிட்டீங்கன்னு சொன்னால் அந்த கதவை மூடிச்சேன்னு சொன்னால் திருப்பி அவர்கள் அறுத்து கொண்டு ஓடினார்கள் சொன்னால் நீங்கள் திருப்பி அதை பெற்றுக்கொள்வது சரியான கஷ்டமாக இருக்கும். அதே மாதிரி ட்ரெயின்களில் போய் வருகின்ற பொழுதும் ட்ரெயின் கதவுகள் வந்து சாத்துகின்ற பொழுதுதான் பேக் அறுக்குவது, அறுப்பது, டெலிஃபோனை பறிப்பது, கழுத்தில் இருக்கிற சங்கிலியை அறுப்பது, இப்படியான விஷயங்களில் வந்து ஈடுபட்டு கொண்டிருக்கார்கள். மிக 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 அவதானமாக இருங்கோ. என்ன காரணத்துக்காக தொடர்ச்சியாக நான் எதை சொல்றேன்னு சொன்னால் நீங்கள் கஷ்டப்பட்டு உழைக்கிற காசை இன்னொருவர் வந்து இலகுவாக அனுபவித்து விட்டு போகிறார். அதே மாதிரி இந்த கொலி சர்வீஸ்லேயும் வந்து இந்த களவு பிரச்சனை வருகிறது. நீங்கள் வந்து அமேசானாக இருக்கலாம், அல்லது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அலி சர்வீஸாக இருக்கலாம், அல்லது வந்து வேறு எதுவாவது நீங்கள் அந்த கொலி சர்வீஸுகளில் வந்து நீங்கள் பொருட்கள் எடுக்கிறீங்கன்னு சொன்னால் உங்களோட வீட்டில் கொண்டு வந்து நீங்கள் பொருட்கள் தருவார்களாக இருந்தால் உடனடியாக தொலைபேசி அழைப்படுத்து உங்களோட பொருட்களை பெற்றுக்கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாமல் லெட்டர் பாக்ஸில் போடுறோம்னு சொல்லி போட்டு ஃபோட்டோவை எடுத்து நீங்கள் இப்போ நீங்கள் தெம்முவில் எடுத்தீங்க சொன்னால் அவர்களுக்கெல்லாம் இன்ஃபார்ம் பண்ணி போட்டு அந்த பொருட்களை வந்து லிபரேஷன் செய்கின்ற அரபு மொழி பேசுகிறவர்களோ ஆப்பிரிக்க இனத்தவர்களோ வந்து அவற்றை தூக்கி கொண்டு போகின்ற விஷயம் வந்து கண்ணூடாக காணக்கூடியதாக இருக்கிறது. இதனை இப்படி இறந்தவர்கள் கூட நிறைய பேர் இருக்கிறார்கள். அது அமேசானாக இருந்தாலும் சரி, எந்த எந்த டெலிவரி சர்வீஸாக இருந்தாலும் சரி, அவர்களும் வந்து களவெடுப்பவர்களாக. அதே மாதிரி அவர்கள் வீட்டிலே வந்து வாசலில் வந்து தர்றார்கள் சொன்னால் அவதானமாக இருங்கள். அவர்கள் வந்து உங்களை வடிவாக அவதானிக்கிறார்கள். நீங்கள் எப்படி இருக்கிறீங்க, என்ன உடனடியாக பாவனையில் இருக்கிறீங்க, எப்படி உங்களோட இந்த களவெடுக்கலாம் அப்படின்ற விஷயங்களையும் வந்து அவங்க மிக மிக அவதானமாக இருக்கிறார்கள். நீங்கள் வீடுகளில் இல்லாத நேரங்களில் வந்து வேறொருவரை அனுப்பியோ ஏதோ ஒரு மாற்று வழிகளில் வந்து களவெடுப்பதற்கான வாய்ப்புகளும் வந்து நிறைய இருக்கிறது. பிரான்ஸை பொறுத்தவரை நிறைய வழிகளில் திருட்டு இடம்பெறுகிறது, நுணுக்கமான முறையில் திருட்டுகள் இடம்பெறுகிறது. எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை வந்து நான் உங்களோட உடனுக்குடனே பகிர்ந்து கொள்கிறேன். முடிஞ்ச வரை இதை உங்களோட நண்பர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. உங்களுடைய அனுபவ கருத்துக்களை என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.